ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Adhru சேனலில் நம்ம பார்க்க போகிறது அன்றைக்கே நம்ம வந்து விளக்கெலாம் வந்து க்ளீன் பண்ணுறது எப்படின்னு காமிச்சு கொடுத்தேன். பாருங்கள், சூப்பராக விளக்கு க்ளீன் ஆகிருக்கு. நம்ம நல்லா மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதுக்கு ஈஸி மெத்தட் தான் நான் காமிக்க போகிறேன். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி மஞ்சள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை கற்பூரம் ஒரு துண்டு எடுத்து நம்ம உடச்சி அந்த மஞ்சளில் மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சளில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது கூட வந்து ஒரு ஜவ்வாது ஒரு கால் ஸ்பூன் அதில் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லாம் கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றாமல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அது கூட தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். கொல கொலன்னு வர மாதிரி நம்ம கலக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி தான். இந்த மாதிரி கொல கொலன்னு கலக்கி நம்ம வச்சுட்டு விளக்கை வந்து இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிருங்க. ஒவ்வொரு விளக்குக்காக சின்ன சின்னதாக நம்ம பொட்டு வச்சிட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும். பாருங்கள், நம்ம எல்லா விளக்கையும் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டக்குன்னு வேலை முடிஞ்சிரும். நம்ம பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இது. பாருங்கள், எல்லா விளக்குக்கும் வச்சாச்சு. இதே மாதிரி நிறையா விளக்குக்கு நான் வச்சுருக்கேன். அப்புறம் குங்குமம் வச்சு விட்ருவோம். ஒன்றும் கையில் வைக்கிறதுக்கு உங்கள் இஷ்டம். கையில் வைக்கிறதுனா வைக்கலாம், விரலில் தொட்டு வைக்கிறதுனா வைக்கலாம், இல்லைன்னா நம்ம பட்ஸ் வச்சுட்டும் வைக்கலாம். இந்த மாதிரி நான் கையில் தான் வச்சுருக்கேங்க. எல்லா விளக்குக்கும் வச்சுருவோம். எல்லா விளக்குக்கும் பொட்டு வச்சாச்சு. குங்குமம் வச்சு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி திரி போடணும். எப்போவுமே விளக்குக்கு வந்து திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு தான் நம்ம திரி போடணும். பாருங்கள், எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிடுவோம். எல்லா விளக்குலையும் எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன விளக்குக்கு எப்போவும் சாதாரண என்ன எண்ணெய் ஊற்றுவீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் திரி போட்டுருவோம். ரெண்டு திரி தாங்க போடணும். ஒரு திரி ஒத்த திரி போடக்கூடாது. ரெண்டு திரி தான் நம்ம போடணும். பாருங்கள், இது மாதிரி ரெண்டு திரியை ஒன்றா திரித்து எல்லா விளக்குலையும் நம்ம போட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுடலாம். இப்போ அதே மாதிரி விளக்கு எல்லா திரியிலையும் நம்ம ஒரே ஒரு கற்பூரத்தை உடச்சி ஒரு பிளேட்டில் கொட்டி ரெண்டு விரலில் இப்படி கையில் ஆக்கிட்டு விரல் ஆக்கிட்டு எல்லா திரியிலையும் நம்ம நடுவில் இப்படி இப்படி தேய்ச்சி லைட்டாக தேய்ச்சி விட்டால் போதுங்க. காற்று ரொம்ப வீசுறதுனால டக்குன்னு விளக்கில் பிடிக்கணும். அதனால் இந்த மாதிரி கற்பூரம் லேசாக தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் வச்சிங்கன்னா விளக்கு கொளுத்துனீங்கன்னா டக்குன்னு பிடிச்சிரும். ஏன்னா மழையாக வேறு இருக்குது இந்த டைமில், காற்றும் மழையுமா இருக்குது. அதனால் நமக்கு விளக்கு ரொம்ப நேரம் டக்குன்னு பிடிக்காது. இப்போ இது இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு விளக்கு பருத்தி அதில் கொண்டு போய் காமிச்சா டக்குன்னு பிடிச்சிரும். பாருங்கள், சாயங்காலமாக நம்ம விளக்கு கொளுத்தும் போது நம்ம வந்து அவசர அவசரமாக செய்யணும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம மத்தியானமே வந்து எல்லா வேலையும் இந்த வேலையை முடித்து ஒரு பிளேட்டில் ரெடியாக வச்சிட்டோம்னா சாயங்காலம் கரெக்டாக விளக்கு கொளுத்துறதுனால டக்குன்னு பற்ற வச்சு விட்டுறலாம்.
பற்ற வைக்கும்போது அந்த வீடியோ உங்களுக்கு நான் தனியாக போட்டு காமிச்சு தரேன் நான். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.